Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வரக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுலேருந்து இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வரையும் அவங்களோட வங்கி அக்கௌண்ட்டில் செலுத்த போகிறதா புதிய தகவல் இப்போ தமிழக அரசுலேயும் வெளியிட்டிருக்கக்கூடியதா ஒரு பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில், ஸோ தமிழக அரசுலேருந்து என்ன அந்த மகிழ்ச்சியான தகவலை கொடுத்துருக்காங்க, இந்த ரொக்க பணத்தோட சேர்த்து என்னென்ன பரிசு பொருட்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது சம்மந்தமாகவும் ஒரு சில முக்கியமான தகவல் வெளிவந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோ கூட போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாயை பரிசாக வழங்க தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செய்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவலை இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஏழை மக்களுக்கு ரேஷன் திட்டத்தின் கீழ் உணவு தானியங்கள் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டுகள் மூலமாக இந்த உதவிகளை மக்கள் பெறலாம். ரேஷன் கார்டுகள் மாநில அரசால் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டு பயனாளிகளுக்கு மத்திய அரசு தரப்பிலிருந்து உதவிகள் வழங்கப்படுகின்றன. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. பொங்கல் பண்டிகை நாளில் பொங்கல் வைப்பதற்கான அரிசி, வெல்லம், மளிகை பொருட்கள் மட்டுமல்லாமல் கரும்பு, வேஷ்டி, சேலை போன்ற பொருட்களும் வழங்கப்படுகின்றன. இது மட்டுமல்லாமல் ரொக்கப்பணமும் வழங்க வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. சில நாட்களுக்கு முன்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு தீபாவளி தினத்தன்று சர்ப்ரைஸ் பரிசு காத்திருப்பதாக அறிவித்தார். ஜிஎஸ்டி விஷயத்தில் நிவாரணம் மற்றும் பல்வேறு பொருட்களுக்கான வரி விலை குறையும் என்றும் அறிவித்தார். இது போன்ற சூழலில் தமிழ்நாட்டு மக்களுக்கு தீபாவளி பரிசு வழங்க மாநில அரசு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செய்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ தீபாவளி தினத்தன்று ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த முக்கியமான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாயை பரிசாக வழங்கும் அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிடும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக தமிழ்நாடு அரசு ரூபாய் பத்தாயிரம் கோடி செலவாகும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதிய தகவல் இப்போ வந்திருக்குது. தீபாவளி பரிசாக தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஐயாயிரம் ரூபாயை வழங்கும் என்பது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தமிழ்நாடு அரசு இன்னும் வெளியிடவில்லை. ஆனால் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இந்த பரிசுக்காக தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான முழுமையான அறிவிப்புங்கிறது தமிழக அரசு வெளியிடாமல் இருந்தாலும் இப்போ தமிழக அரசுலேருந்து பத்தாயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு என்ன செய்யலாம், தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காக என்ன செய்யலாம், இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அவங்களுக்கு எவ்வளோ பரிசு தொகுப்பு கொடுக்கலாம், அதோட சேர்த்து என்னென்ன உணவுப் பொருட்களையும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிர ஆலோசனையில் இருக்கிறதாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் இந்த தமிழக மக்களுக்கு இந்த தீபாவளி பரிசு தொகுப்பாக என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவலை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்திருக்குது. இந்த தீபாவளி பரிசு தொகுப்பு சம்பந்தமாக வேறு ஏதாவது தகவல்கள் எனக்கு தெரிய வந்தால் அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.